நம் மூதாதையர்கள் பத்தாயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த உணவு வந்து இந்த சிறுதானியங்கள் எல்லாம். அவற்றை நாம் சாப்பிடுவதில் கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டிய விஷயமே இல்லை.
நான் எடுத்திருக்கிற சிறுதானியம் பார்த்தீங்கன்னா வரகரிசி எடுத்திருக்கிறேன். ரெண்டு கப் வரகரிசி எடுத்திருக்கிறேன். வரகரிசிக்கு பதிலாக குதிரைவாளி, திணை எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எல்லாத்தையும் கலந்து கூட எடுத்துக்கலாம். இதில் நிறைய அழுக்கு இருக்கனால ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. இதோடவே கால் கப் கருப்பு உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவி இந்த அளவுக்கு சுத்தமாக எடுத்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மாவு அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கப் அவலை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு அரைச்சி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சிருக்க வரகரிசியும் அவலும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா இந்த அளவுக்கு புளிச்சதுக்கப்புறமா கலந்து விட்டுட்டு ஊத்தாப்பமாக ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்ன ஊத்தாப்பமாக ஊற்றி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இதை மூடி வச்சிருங்க. இது ஒரு பக்கமாக வேக வச்சு எடுக்க போகிறோம். அப்போ தான் நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாகவும் அதே நேரத்தில் மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ஊத்தப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக குருமா வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் மீல் மேக்கர் குருமா வச்சிருக்கிறேன். இதோட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா மசாலா ஊத்தப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. துருவன கேரட் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இது ஆறுனதுக்கு அப்புறமா மாவுல கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா ஊத்தாப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த ஊத்தாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா பிளைனாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி யாரெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்க போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.